சற்று முன் கிரிக்கெட் உலகில் அதிர்ச்சி மரணம், ரசிகர்கள் பயங்கர அதிர்ச்சி. சாம்பியன்ஸ் டிராபி தொடர் ரத்தாகும் வாய்ப்பு. அதாவது மினி உலகக்கோப்பை என அழைக்கப்படும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நாளைய தினம் தொடங்க இருக்கிறது. இந்த தொடருக்கான முதல் போட்டியில் நாளைய தினம் நியூசிலாந்து அணியும் பாகிஸ்தான் அணியும் மோத இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அணிகள் பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக நம்ம இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வந்தனர். அந்த சமயத்தில்தான் விராட் கோலி மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா அர்ஷ்தீப் சிங் மற்றும் முகமது சமியின் பந்துவீச்சுக்கு எதிராக தங்கள் தந்திரங்களை பரிசோதிக்க நெட் பயிற்சியில் கவனம் செலுத்தினார்கள். ஆனால் ஹார்திக் பாண்டியா மற்றும் சிரேயஸ் ஐயர் இருவரும் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக எந்தவித இரக்கமுமின்றி அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி பயிற்சி மேற்கொண்டு வந்தனர். இவர்கள் இந்திய அணியின் சாம்பியன்ஸ் டிராபி போட்டிக்கான முதல் பயிற்சி அமர்வில் பல பந்துகளை சிக்சர்களாக பறக்கவிட்டனர். இந்த அதிரடி பேட்டிங்கில் ரிஷப் பண்ட் மீது ஒரு பந்து நேரடியாக தாக்கியது. ஹார்திக் பாண்டியா அடித்த பந்தானது எதிர்பாராத விதமாக ரிஷப் பண்டின் முழங்காலில் நேரடியாக பாய்ந்தது. உடனடியாக அணியின் பயிற்சியாளர் கம்லேஷ் ஜெயின் என்பவர் ரிஷப் பண்டுக்கு மருத்துவ உதவியை வழங்கினார். இதனையடுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்த ரிஷப் பண்ட் மற்ற வீரர்கள் தங்கள் பேட்டிங் பயிற்சிகளை முடித்த பின்பு மீண்டும் க்ளோஸ் அணிந்து களமிறங்கினார். இதனால் ரிஷப் பண்டிற்கு பெரிதாக எந்த காயமும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்குள் ரிஷப் பண்ட் காயம் ஏற்பட்டு பெரிதளவு பாதிக்காமல் தப்பித்து விட்டாலும் கூட ஆஸ்திரேலிய அணியில் இதே போல ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்துள்ளது. ஆமாங்க, அது என்னன்னா, டேமின் மேகர் என்ற இளம் வீரர் ஒருவர் இதே போல வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தபோது ஆஸ்திரேலியாவின் மற்றொரு அதிரடி பேட்ஸ்மேனான மேக்ஸ்வெல் வந்துட்டு பேட்டிங் பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கும் போது மேக்ஸ்வெல் அடித்த பந்து ஒன்று வேகமாக சென்று டேமின் மேகர் என்ற இளம் வீரரின் தலையில் பந்து பட்டுள்ளது. அப்போது களத்திலேயே துடிதுடித்து விழுந்த அந்த இளம் வீரர் உடனடியாக மருத்துவமனைக்கும் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அப்படி அழைத்து செல்லப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதில் உச்சகட்ட சோகம் என்னவென்றால், இப்படியாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த டேமின் மேகர் என்பவர் மேக்ஸ்வெல்லுக்கு தம்பி முறை என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஆஸ்திரேலிய அணியின் முக்கியமான வீரர்களை தவிர்த்து ஒரு சில நெட் பவுலர்களையும் அழைத்து வந்திருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. ஆஸ்திரேலிய அணியின் அதிகாரப்பூர்வ ஸ்குவாடில் இல்லாத இளம் வீரர்களையும் நெட் பவுலராக பயன்படுத்த அழைத்து வந்திருக்கிறது ஆஸ்திரேலியா. அப்படி வந்தவர்களில் ஒருவர்தான் இந்த இளம் வீரரான டேமின் மேகர் என்பவர். அப்படியாக நெட் பவுலராக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் கலந்து கொள்ள வந்து தனது அண்ணன் அடித்த பந்திலேயே இவரின் உயிர் பிரிந்திருப்பது கிரிக்கெட் உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த செய்தியை அறிந்த ஐசிசி உடனடியாக அதிகாரப்பூர்வ ஸ்குவாடில் இல்லாத இளம் வீரர்கள் அனைவரையும் சம்பந்தப்பட்ட அணிகள் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.